மகாபாரதத்தில் வரும் மாவீரன் கர்ணன் ஒரு பாண்டவ புத்திரன் என்ற ரகசியம் அவன் இறந்த பிறகே உலகம் அறிந்தது. கொடைக்கு பெயர் பெற்ற கர்ணனோ இறப்பதற்கு சில நாட்கள் முன்புதான் கிருஷ்ண பகவானின் லீலையை அறிந்தான். பூர்வ ஜென்மத்தில் கர்ணன் பிரம்ம தேவனிடம் அவன் பெற்ற வரத்தின்படி அவனுடைய சரீரம் ஆயிரம் சட்டைகளால் போர்த்தப்பட்டிருந்தது. சகஸ்ர கவசன் என்று பெயர் பெற்ற அசுரனாக இருந்தான். தேவர்களை தாட்சண்யமின்றி தாக்கி வந்தான். எவரும் அந்த ஆயிரம் சட்டைகளை நீக்காமல் அவனை கொல்ல முடியாது. அவனை தாக்க விரும்பும் வீரன் பன்னிரண்டு வருடங்கள் தவம் இருந்துவிட்டு அதன் பின்னர் பன்னிரண்டு வருடங்கள் அவனுடன் தொடர்ந்து போர் புரிந்தால் ஆயிரம் கவசங்களுள் ஒன்றை அறுக்க முடியும். இவ்வாறு இருபத்தி நான்கு வருடங்கள் வீதம் தவமும் போரும் யாகமும் செய்து ஆயிரம் கவசங்களை ஒன்றன் பின் ஒன்றாக அறுத்து கொண்டிருந்தால் சகஸ்ர கவசன் மடிவான். இதை தேவர்களால் செய்ய இயலவில்லை. எனவே அவனிடமிருந்து தேவர்கள் துயரத்திற்கு ஆளாயினர். அமரர்கள் மகாவிஷ்ணுவை நாடி சகஸ்ர கவசனை ஒழிக்க உதவுமாறு வேண்டினர். இரக்கம் கொண்ட மகாவிஷ்ணு அசுரர் கொடுமையை ஒழிக்க நரநாராயணர்களை அவதரித்தார். சகஸ்ர கவசனை அழிப்பதற்கு அவர்கள் கூட்டு முயற்சி செய்தனர். நரன் பன்னிரண்டு வருடங்கள் தவம் புரிய நாராயணர் அசுரனுடன் போர் புரிந்து கவசம் ஒன்றை அறுத்து தள்ளினார். அதன் பிறகு நாராயணர் பன்னிரண்டு வருடங்கள் தவம் புரிய நரன் பன்னிரண்டு வருடங்கள் போர் புரிந்தான். இப்படி பல வருடங்கள் விடாமுயற்சி செய்து தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கவசங்களை அறுத்து எறிந்தனர். இதற்குள் பிரம்ம பிரளயமே வந்துவிட்டது. எஞ்சி நின்ற ஒரு கவசத்துடன் சகஸ்ர கவசன் சூரியலோகம் போய் சேர்ந்தான். இந்த சகஸ்ர கவசனே அடுத்த ஜென்மத்தில் சூரிய புத்திரனாக கர்ணன் என்ற பெயரில் மீதமுள்ள பூர்வ ஜென்ம கவசத்தோடு பிறப்பெடுத்தான். இந்த கவசமும் அறுக்கப்பட வேண்டிய காரியத்திற்காக பகவான் மகாவிஷ்ணு நர ரூபத்தில் அர்ஜுனனாகவும் நாராயண அம்சத்தில் கிருஷ்ணனாகவும் பிறப்பெடுத்தனர். பன்னிரண்டு ஆண்டுகள் பாண்டவர்கள் வனவாசம் செய்தது அந்த நரனுடைய பன்னிரண்டு வருட தவமே ஆகும். ஒரு கவசத்தை கிருஷ்ணர் தன் லீலைகள் மூலம் இந்திரன் மூலம் கவசத்தை நீக்கினார். கவசம் நீங்கியதால் அர்ஜுனன் கர்ணனை கொல்ல முடிந்தது. இல்லையென்றால் இருவருக்கும் பன்னிரண்டு வருட காலம் யுத்தம் நடந்திருக்கும்.